குன்றியை நிகர் முன் செற எரி கொடு விழி இடி குரல் நீள் பன்றியும் அடல் வன் திரளொடு படர் நெறி நெடிது ஓடி துன்றியது ஒரு குன்று அடி வரை சுலவிய நெறி சூழல் சென்று அதனிடை நின்றது வலிது ஒரு மர மர நிழலில். சொன்னார், அந்த ஒரு சிறிய மலையை ஒத்திருக்கக்கூடிய பன்றி, குன்றியை நிகர், குன்று அப்படின்னா மலை, ஒரு சின்ன மலை போல இருந்தால் அந்த பன்றி, குன்றிய நிகர் முன் செறையறி கொடுவிழி இடி குரல், அப்படியே உருமி கொண்டு இருக்கக்கூடிய இடி இடிப்பது போல அதனுடைய சப்தத்தை வெளிப்படுத்தி கொண்டு நீள் பன்றியும் அடல் வன் திரளோடு, அது வலிமை மிக்க அந்த பன்றி அந்த ஓடிய வேகத்தில் மரத்து நிழல்ல படர் நெடிது ஓடி ரொம்ப தூரம் ஓடி வந்ததுனால துன்றியது ஒரு குன்றடி வரை சுலவிய நெறி சூழல், அப்படி வேகமாக ஓடி வந்து ஒரு அருமையான ஒரு சோலை போன்ற நிழலான இருக்கிற பகுதிக்கு வந்ததுனால, அதுவும் நீண்ட தூரம் ஓடி வந்ததுனால களைப்பு காரணமாக சொல்றார், சென்று அதனிடை நின்றது. எதனால் அப்படின்னு கேட்டால் வலி தெரு மர, அதாவது வலி தெருமர, தெருமரனா இளைப்பாற, ஓடி வந்த வேகம், அதனால் இளைப்பு ஆறும் பொருட்டாக அது என்ன பண்ணுகிறது, அப்படியே நின்றது. எங்கே? மர நிழலில், அந்த மரத்தின் நிழலில் வந்து அந்த பன்றி நின்றது. ஓடி வந்தோடனே அது நின்றது. திண்ணனாரும் வந்து நின்றுட்டார். பன்றி இப்படி நின்று பார்த்து கொண்டு இருக்கிறது, அவரும் நின்று பார்க்கிறார். இப்போ என்ன மூச்சு வாங்கிட்டு நிற்கிது, அவரும் அப்படியே பார்த்து கொண்டே நிற்கிறார். அது சொல்றார், இப்படி ரெண்டு நின்ற நிலையில் சொல்றார்.